Hi friends, welcome to Madurai Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் வெண்டைக்காயை வச்சு ஒரு சூப்பரான துவையல் பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெண்டைக்காய் துவையல் பண்ணுறதுக்கு அடுப்பு ஒரு கடாயை வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு. இப்போ கடலைப்பருப்பு நல்லா வறுப்பட்டுருச்சு. அது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கூடவே பத்து பல் பூண்டு எடுத்துக்கோங்க. அடுத்ததான் அஞ்சு காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. இந்த வெண்டைக்காய் துவையல் வந்து இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வெண்டைக்காய் பிடிக்காதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வெண்டைக்காய் சாப்பிடாத குழந்தைங்களா இருந்தால் கண்டிப்பாக இந்த மாதிரி துவையல் செஞ்சு தோசையோட வச்சு ஊட்டி விட்டு பாருங்கள். அவங்களுக்கே தெரியாது, ஏன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ அதிலே சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதை ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம வதக்கி வச்சிருக்க வெங்காயத்தை ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வெங்காயம் வதக்கின அதே கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ வெண்டைக்காய் வந்து ஒரு பத்து வெண்டைக்காய் எடுத்து இந்த மாதிரி மெலிஸ் மெலிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதை நம்ம எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இப்போ வெண்டைக்காய் எண்ணெயில் சேர்த்துட்டு பிசு பிசுப்பு இல்லாத அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெண்டைக்காய் வதங்கும் போது கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு சேர்த்துட்டு வதக்குனிங்கன்னா பிசு பிசுப்பு வந்து சீக்கிரமே போயிடும். நல்லா வெண்டைக்காய் வதங்கி வந்துடும். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் வெண்டைக்காயில் நல்லா பிசு பிசுப்பெல்லாம் போய் இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த வெண்டைக்காயையும் ஒரு பிளேட்டில் போட்டு இதையும் நல்லா ஆற வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வதக்கி வச்சுருக்க வெங்காயத்தெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்து கூடயே ஒரு நாலஞ்சு தேங்காய் துண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். வெங்காயம் தேங்காய் எல்லாம் நம்ம நல்லா ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அது கூட நம்ம வதக்கி வச்சுருக்க வெண்டைக்காயை சேர்த்துக்கோங்க. இப்போ வெண்டைக்காய் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ சட்னி நல்லா இந்த அளவுக்கு வ வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வெண்டைக்காய் வதக்கி வச்சுருக்க அதே கடாயிலேயே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்துக்கோங்க. இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சோடனே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னியை சேர்த்துக்கோங்க. இப்போ சட்னி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
இப்போ உங்களுக்கு நல்லா இந்த அளவுக்கு திக்காக வேணால் அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். இல்லைன்னா கொஞ்சமாக ஜாரில் தண்ணி சேர்த்து கலந்து ஊற்றிக்கோங்க. கலந்து ஊற்றிட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. உங்களுக்கு இந்த அளவுக்கு திக்காக நல்லா துவையல் மாதிரி வேணும்னா நம்ம இந்த மாதிரி துவையலாகவே சாப்பிட்டுக்கலாம். சட்னி மாதிரி வேணும்னா நல்லா தண்ணி சேர்த்து சட்னி மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அவ்வளோதான், வெண்டைக்காயை வச்சு ஒரு சூப்பரான துவையல் ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் madurai samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.